ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளை ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சடனாக பிளான் பண்ணி தான் வண்டலூர் கிளம்பியிருந்தோம். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அக்கா மாமாலாம் இது அவங்களுக்கு தேர்ட் டைம். அது இல்லாமல் என் பையனுக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம். அவன் வளர்ந்த பிறகு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் யோசித்து வச்சுருந்தேன். அக்கா மாமா சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக நாங்கள் கிளம்புனது தான் இந்த ட்ரிப்பு. ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே நிறைய வந்து சைக்கிள்லாம் கொடுக்குறாங்க. சைக்கிளில் போகிறவங்க சைக்கிளில் போகலாம். ஆனால் அது எல்லாத்துக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு விஷயம், சைக்கிள் எனக்கு ஓட்ட தெரியாதுன்னு இப்போ தான். ஏன்னா எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது. ஓட்ட தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருப்பேன். ஆனால் ஒன்றுங்க, வண்டலூர் நீங்கள் சப்போஸ் நீங்கள் யாராவது இப்போ புதுசாக போய் பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. உண்மையாகவே சொல்கிறேன், என்ன மாதிரி ஒரு எண்பது கிலோ நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்க முடியாது. அழகாக அந்த ஒரு சின்ன ஒரு வேன் மாதிரி வருது, அதுக்கு பே பண்ணணும். அடல்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி. அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க பசங்களுக்கு காசு இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அதில் நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல இறக்கி விட்ருவாங்க. அழகாக நீங்கள் பார்த்துட்டு வந்து அதில் திரும்ப ஏறிக்கலாம். உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும்னாலும் ஓகே, நீங்கள் சைக்கிளில் போகலாம். ஆனால் நடந்து போகணுன்னு நினச்சிங்கன்னா என்ன மாதிரி நீங்களும் பாதி வழியில் அழுதுட்டு தான் நிற்பீங்க. சுத்தமாக முடியவே இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால். அப்படியே அழுதுட்டு உட்காந்துட்டேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட்டு, எனக்கு வண்டி வந்தால் தான் இப்போ நான் போவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு போங்க. நல்லா இருந்தது பார்க்கவே. ஆனால் ஒரு சில டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, நான் முக்கியமாக போனதே எதுக்காகனா சிங்கம் புலியெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் போனது. ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு சிங்கம் அந்த நமக்கு வந்து டிக்கெட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சிங்கம் தான் இருக்குது, அதுவும் தூங்கிட்டு இருந்தது, சுத்தமாக பார்க்க முடியல. அந்த நான் ஒரு ரெண்டு புலி இருக்குது, ரெண்டு புலியும் அப்படியே படுத்துட்டு தான் இருந்தது. இந்த படத்தில் பார்க்குற புலிக்கும் இங்கே போயிட்டு பார்க்குற புலிக்கும் ரொம்ப நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. அது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இளைச்சி போன மாதிரி இருந்தது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்தது. மான்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. மான் வந்து பக்கத்துலேயே வந்தது. என்னோடய அக்கா பையன் தம்பிலாம் வந்து தொட்டு பார்த்தாங்க. நான் தொட்டு பார்க்கல, எனக்கு பயமாக இருந்தது. நல்லா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்படியே ஒரு ஒரு செக்ஷனாக பார்த்துக்கிட்டே வந்தோம். பேர்ட்ஸ்லேருந்து தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். எல்லா பேர்ட்ஸையும் ஃபுல்லாக பார்த்துட்டே வந்துட்டுருந்தோம். இந்த குரங்கு வந்து அவங்க அதோட குழந்தன்னு நினைக்கிறேன், முதுகில் தூக்கி வச்சுட்டு அழகாக அப்படியே நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பார் நீயும் தம்பியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு. மயிலெலாம் பார்த்துட்டு இருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. நான் பெருசாக அதிகமாக எதுவுமே கவர் பண்ணல. ஆனால் நான் இது சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இங்கே சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியாக போகிறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சூப்பர் ஐடியா என்னென்னா, நீங்கள் வந்து ச லன்ச் செஞ்சு கொண்டு போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அங்கே வந்து நிறைய கடைங்க இருக்குது. ஆனால் அது அவ்வளோ ரேட்டுங்க. உண்மையாலுமே ஒரு தயிர் சாதம்லாம் செவன்ட்டி ருபீஸ், த டொமேட்டோ ரைஸ்லாம் வந்து எயிட்டி ருபீஸ் கிட்ட இது பண்ணாங்க. அந்தளவுக்கு சா குவான்டிட்டி அதிகமாக இல்லை, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இல்லை. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சடனாக கிளம்புனதால நாங்கள் அப்படியே வந்துட்டோம். ஆனால் வெளியிலையும் நீங்கள் திரும்ப போக முடியாது, அங்கே தான் நீங்கள் சா வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போயிடுங்க. சாப்பாடு கட்டி கொண்டு போயிடுங்க, அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, நிறைய பேர் அங்கே சாப்பிட்டாங்க, சாப்பாடு கொண்டு போகலாம் போல் அப்படின்னு நினச்சோம் நாங்கள். நாங்கள் ஃபுல்லாக ஏன்னா நம்ம சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கே மணி ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நாலு மணிக்கிட்ட ஆகிடும் வெளியில் வர்றதுக்கே. அப்புறம் தான் நீங்கள் வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்னாலும் அங்கே பக்கத்துலலாம் கடை இல்லை. இந்த பக்கம் ஒரு சிக்னல் கிராஸ் பண்ணி நீங்கள் போகணும், இந்த பக்கம் ஒரு பத்து இருபது கடை தள்ளி வந்தால் தான் ஹோட்டலே இருக்குது. அங்கே வந்து தான் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ஐயோ கிளம்புனா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னாலலாம் சுத்தமாக உண்மையாக நான் ஓடி வந்தேன் பாடி வந்தெல்லாம் இல்லைங்க, முடியலை என்னால். எனக்கு அப்படியே அப்பா நான் நடக்கிறதே பெரிய விஷயம் இல்லை, என் உடம்ப நான் தூக்கிட்டு நடந்தது தான் இன்னும் பெரிய விஷயம். ஒரு கட்டத்துக்கு மேலேனா நான் முக்கியமான சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டேன். மயில் எடுத்தேன், மான் எடுத்தேன், அப்புறம் வந்து சிங்கம், புலியெல்லாம் சுத்தமாக சிங்கத்தெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. அது அந்த மேலே இருக்க அந்த இது மட்டும்தான் தெரிஞ்சுது. புலியை பார்த்தோம். அப்புறம் ஒரு சில இந்த முதலை இதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டோம். அப்படியே சும்மா ஒரு சில கிளிப்பு தான் எடுத்தோம். பாம்புலாம் சுத்தமாக பார்க்கறதுக்கே எனக்கு பய பயமாக இருந்தது, பிடிக்கல எனக்கு ஒரு மாதிரி. நான் நான் ஐயோ நான் அந்த பக்கமே சும்மா அப்படியே அப்படியே சுற்றிட்டு வந்துட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட்லாம் நல்லா வீடியோ எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. வேக வேக வேகமாக நடந்து வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லயன் சஃபாரிலாம் போகிறவங்க வந்து ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் லயன் சஃபாரிக்கு டிக்கெட் வாங்குனீங்கன்னா நீங்கள் லயன் சஃபாரி போயிட்டு வந்து கூட நீங்கள் அப்புறம் நீங்கள் சுற்றி பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்து லயன் சஃபாரி போகலான்னீங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நேற்று அந்த மாதிரி தான் இன்சிடென்ட் நடந்தது. நானும் சரி சுற்றி பார்த்துட்டு வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே கவுண்டரில் போய் நின்னா நாலு மூன்றரை மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சஃபாரி முடிஞ்சிருச்சுன்னு டிக் ஒரு இருபது பேர்கிட்ட டிக்கெட் வாங்கி வச்சுட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம், நீங்கள் எங்களுக்கு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை க்ளோஸ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் பெ பெட்டர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு லயன் சஃபாரியெல்லாம் போயிட்டு நேராக ல லைவாக பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாக்கிங்லேயே மற்ற அனிமல்ஸ்லாம் நீங்கள் போயிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் என்னென்ன ஒன்று ஒன்று நம்ம எப்படின்னா, நீங்கள் ஒரு இரநூறுவா கொடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு சிங்கம் ஒரு புலி அந்த மாதிரி. நான் ஒரு வீடியோ பார்த்து நல்லா ஏமாந்துட்டேன். அந்த நான் போகிறதுக்கு முன்னாடி நாள் ஒரு ப்ரோ ஒருத்தவங்க சென்னை தான் நினைக்கிறேன், அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அங்கே பத்து புலி இருக்கும், நாலு சிங்கம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க அவங்க வீடியோஸில். ஆனால் அங்கே போயிட்டு பார்த்தா சிங்கமும் தூங்கிட்டு இருந்தது, புலியும் தூங்கிட்டு இருந்தது, கரடியும் தூங்கிட்டு இருந்தது. என்னடா பார்க்க வந்த எதுவுமே எனக்கு இதை மட்டும் பார்த்தாவது போதும் அப்படின்ற மாதிரி தான் போனேன். பார்க்க வந்த எதுவுமே முழிச்சு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு இடத்துல மட்டும்தான் வங்கப்புலின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அப்படியே வாக் போயிட்டே இருந்தாங்க. அதுதான் பார்க்க நல்லா ஒரு கெத்தாக இருந்த மாதிரி தான் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்பா வந்ததுக்கு இந்த பலனை அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வந்துட்டேன். சுத்தமாக நடக்கவே முடியலங்க. இப்போ என் வாழ்நாளில் முன்னாடி ஆஃப்டர் மேரேஜ் நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், ஓடுவேன் ஓடி எல்லாம். பிஃபோர் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் சாரி பிஃபோர் மேரேஜ் நான் ஒல்லியாக இருப்பேன், நடந்து எவ்வளோ தூரம் நடந்து கொள்ளுவேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் அப்படியே டோட்டல் சேஞ்சு. என் நானே ஒரு எயிட்டி ஃபோர் கேஜி கிட்டே இருப்பேன். நடக்கணும்னா நாக்கு தள்ளிடுச்சுன்னுவாங்களே அந்த நிலமையில தான் நான் வந்துட்டேன். சுத்தமாக முடியல. உட்காந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன் என் வீட்டுக்காரர்கிட்ட, நீங்கள் எனக்கு வண்டி வந்தால் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரே ஒரு கஷ்டம் என் பையனை கூப்பிட்டுட்டு போனது தான். அவன் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனாலும் அவனையும் நடந்துட்டு வந்து அவனையும் தூக்கிட்டு வந்து மாமா கொஞ்ச நேரம் அவனை கழுத்து மேலே தூக்கி உட்கார வச்சுட்டாங்க, என் வீட்டுக்காரங்க தூக்கி உட்கார வச்சுட்டாங்க, நானும் தூக்கி உட்கார வச்சுட்டேன். அப்படியே நடந்துகிட்டே வந்துட்டேன். எனக்கு அப்போ மைண்டில் தோ தோணுது என்னென்னா, என்னை யாரும் தூக்க மாட்டீங்களாடா அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு வந்தேன். நடக்கவே முடியல. அங்கே நம்மளை கால் வலிக்குதுன்னு சொன்னால் கூட ஏற்றிட்டு போக மாட்றாங்க. வண்டி ஒரு சின்ன ஒரு குட்டியாக ஒரு வண்டி வருது, ஆனால் அது வந்து அந்த டேக் இருக்கவங்கள மட்டும்தான் கொண்டு போகுது. நீங்கள் எவ்வளோ நடக்க முடியலன்னு உட்காந்துட்டா கூட நம்ம கூட்டுகிட்டே போக மாட்டேங்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்குங்க. நடக்க முடியும்னா நீங்கள் நடங்க, இல்லை என்னால் நடக்க முடியாதுன்னு நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் சைக்கிள் எடுத்துக்கோங்க. அண்ட் வண்டி வருது, அது நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சைக்கிளுக்கு வந்து பர் ஹவர் சார்ஜ் தெரியல, ஆனால் வண்டிக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நினைக்கிறேன். இப்போ ஒரு வேன் கிராஸ் ஆச்சுங்க இல்லைங்களா, அதுதான் வந்து லயன் சஃபாரி அதெல்லாம் போயிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து அடல்ட்டுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி, அஞ்சு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் நினைக்கிறேன். அதில் போயிட்டு பார்த்தா அதுலேயும் போயிட்டு பார்த்துட்டு வராங்க. அது ரொம்ப நேற்று நான் அந்த வீடியோஸில் பார்க்கும்போது நல்லா இருந்தது. கிட்டவே லய லயன் எல்லாம் அப்படியே கிட்டவே போகும்போது சூப்பராக இருந்தது. நம்ம கண்டிப்பாக அது போகணும். எனக்கு அதை நடக்கிறதுக்கு ஐடியாவே இல்லை. சுத்தமாக நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்ட் என்னை விடவே இல்லை. நட நட நட, எப்போ தான் நீ நடப்பேன்னு என்னை மோட்டிவேஷன் பண்ணுறன்ற பேரில் என்னை பஞ்சராக்குனது தான் மிச்சமாக போச்சு. வந்து பார்த்தா டிக்கெட்டும் இல்லை. அது ஒரே ஒரு கஷ்டம்தான். நான் வரும்போது சொல்லிகிட்டே வந்தேன், இனி என் லைஃப்பில் நான் வண்டலூர் ஜூ வரவே மாட்டேன், அப்படியே வரணும்னு நினச்சாலும் அந்த சஃபாரி போயிட்டு பார்ப்பேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் என் என் காலே அங்கே படாதுன்ற அந்த அளவுக்கு அப்பா அவ்வளோ பெயின்னா பெயின்ங்க கால்லாம். வரும்போது நாங்கள் போகும்போது ட்ரெயினில் போயிட்டோம். வரும்போது பஸ்லேயே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. காலெல்லாம் பயங்கரமாக வீங்கிடுச்சு. நான் வரும்போது போட்டு வந்த ஷூ எனக்கு அவ்வளோ லூஸாக இருந்தது. போ திரும்ப கிளம்பும்போது போடுறேன், அவ்வளோ டைட்டாக இருக்குது எனக்கு. பொத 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 பொதன்னு வீங்கிடுச்சு காலெல்லாம். நான்லாம் பயங்கரமான வீக் பாடிங்க, சுத்தமாக நல்லா நடக்கவே மாட்டேன். நல்லா நடக்காதவங்க, வாக்கிங் போகிறவங்க அப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்ம பாயிண்ட்னா அது வண்டலூர் ஜூ தான். என் அக்காவும் என்ன மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க நடந்துட்டாங்க. அவங்க ஒரு ஒன் வீக்காக வாக்கிங் போயிட்டுருக்காங்க. அதனால் அவங்க ஈஸியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து நடந்து வந்துட்டாங்க. நான் உட்காந்து பார்த்து நடந்துட்டேன், நின்று பார்த்து நடந்து படுத்துட்டேன். ஒரு இடத்துல போயிட்டு அந்த வங்கப்புலிலாம் பார்த்துட்டு ஒரு பிளேஸ் இருந்தது, அங்கே வந்து படுத்துட்டேன். ம்ஹும், அப்பயும் என்னால் முடியல. யானைலாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப தூரம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.